ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மீண்டும் வந்து மேற்கு கரையிலேருந்து 40 பேர்த்த வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. எதுக்காகத்தான் இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க டெய்லியும் அப்படிங்கிறதே அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கே தெரியல. ஏன்னா போர் நின்றுச்சு, இஸ்ரேல் வந்து பிணை கைதிகளுக்கு பதிலாக சிறை கைதிகள் 2000 பேர்த்த விட்டாச்சு. விட்டதுக்கு பிறகு டெய்லியுமே இப்படி அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று 19 பேர் சொன்னோம், இன்னைக்கு வந்து 40 பேர். நேற்று 19, இன்னைக்கு 40, 2-3 நாளைக்கு முன்னாடி 17 சொன்னோம். இப்படியே டெய்லி வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போனால் தாராளமாக ஒரு வருஷம் அரெஸ்ட் பண்ணாங்கன்னா 2000 பேர் மறுபடியும் வெளியே விட்டாங்க பாருங்க. அவங்கள எல்லாத்தையும் மீண்டும் அரெஸ்ட் பண்ணிடலாம். அவங்களுக்கு பதிலாக வேற யாரையாவது வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. காரணமே தெரியாமல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய மஹ்மூத் அப்பாஸுடைய கட்சி உள்ளா இருக்காங்க. அவங்களுடைய போலீஸே அந்த வேலையை செய்கிறாங்க. இதற்கு தான் வந்து மஹ்மூத் அப்பாஸ்லாம் வந்து ஆட்சியில் இருக்கிறாங்கன்னே தெரியல. இஸ்ரேலுடைய ஆசையை அப்படியே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, நிறைவேற்றி கொடுக்குறாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பத்தாவதுக்கு இன்னைக்கு 41 இறந்த உடல்களை வேற கொடுத்துருக்காங்க இஸ்ரேல் தரப்புலேருந்து. 40 பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க, 41 இறந்த உடல்களை கொடுத்துருக்காங்க. அந்த இறந்த உடல்கள் ஒன்றுல கூட அடையாளம் தெரியலையாமா, அந்த அளவுக்கு எல்லாருமே சிதைஞ்சிருக்காங்க. யாருடையது யாருடைய குடும்பத்தினர்னே தெரியாம வந்தவங்கெல்லாம் கதறி அழுகுறாங்க. யாரை பார்த்து அழுகிறது, யாரை வந்து நம்ம வந்து அடக்கம் செய்யறது, அவர்களுக்கு கடைசியாவது ஜனாசா பார்க்கணும்னு ஆசை, அது கூட முடியாம இருக்கு. அந்த அளவுக்கு இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, அவர்களை துன்புறுத்தி தான் கைதிகளை வந்து நடத்தியிருக்காங்க. அப்படியே இறந்தவங்களை கொண்டு வந்து கொடுத்தா கடைசியா அவங்க இறக்கும் போது என்ன நிலைமையில இருந்தாங்களோ அந்த நிலைமையிலே வந்திருக்காங்க. கண்ணு கட்டியிருக்காங்க, முட்டி போட்டிருக்காங்க, கையெல்லாம் கட்டியிருக்காங்க. இப்படி இறந்துருந்தா அப்படியேவா வந்து ஒப்படைப்பாங்க? அந்த அளவுக்கு மோசமா வந்து இஸ்ரேல் கொடுக்குறாங்கன்னா யாரும் இதை கேட்க மாட்டாங்க, எங்கேயும் இந்த தகவல் போகாது அப்படிங்கிறனாலதான் தைரியத்துல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரியான அநியாயத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. உண்மையாலுமே இந்த உலகத்துல இப்ப நம்ம வாழக்கூடிய காலத்துல கூட இவங்க எப்படி செஞ்சாலும் யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதனாலதான் இவங்க வந்து செய்யக்கூடிய அக்கிரமத்தை கூட என்ன பண்றாங்க, வெளிப்படையா செய்யறாங்க. இல்லாட்டினா என்ன பண்ணியிருப்பாங்க, இறந்ததுக்கு பிறகு அந்த கண்ணு கட்டு, கை கட்டுறது, கால் கட்டுறதெல்லாம் எடுத்து விட்டு கொடுத்துருப்பாங்க. அதை கூட எடுக்காம கொடுக்குற அளவுக்கு எப்படி இருக்காங்க இஸ்ரேலால. உங்களால ஒன்றும் பண்ண முடியாது, நாங்க நினைச்சதுதான் எல்லாமே நடக்கும்னு சொல்லிட்டு திமிராதான் இஸ்ரேல் இந்த ஒரு காரியத்தை செஞ்சிருக்காங்க. அதெல்லாம் இல்லாம இன்னைக்கு வேற இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எகிப்துடைய படைகள் உள்ள வந்திருக்காங்க உதவி செய்யறதுக்காக. அவங்க மூலமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா இறந்த பிணை கைதிகளை வந்து தேடி இருக்காங்க. பிணை கைதிகள்ல ஒரு சில உடல்கள் வந்து இப்ப இஸ்ரேல் வந்து இருக்கக்கூடிய எல்லோ பார்டர் இருக்குல்ல, அந்த ஏரியாக்குள்ள வந்து பங்கர்ல இருந்திருக்காங்க, அங்கதான் வந்து இறந்திருக்காங்க. அதனால அவங்கள தேடி இருக்காங்க. அப்படி ஒரு 4 பேர்த்த தேடினாலும் அவங்களுக்கு கண்டுபிடிக்கவே முடியல. எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அங்க வந்து வச்சிருந்தது காசாவுடைய போராளிகள். போராளிகளுடைய கண்ட்ரோல்ல இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு தான் தெரியும் அவங்க எந்த இடத்துல இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது இவங்க போய் தேடினாங்கன்னா எங்கேயாவது கிடைக்குமானா கிடைக்கவே கிடைக்காது. அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இவங்க பிணை கைதிகளுக்கு ஒரு விஷயம், இதே வந்து அவங்களுடைய சிறை கைதிகளுக்கு வேற ஒரு நியாயங்கிற மாதிரி தான் இவங்க நடந்து கொண்டு இருக்கிறாங்க.
ஒரு பக்கம் காசாவுடைய நிலைமை இப்படி போயிட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் துருக்கிக்குள்ள என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து ட்ரோன்ல பெரிய ஒரு ஜேசிபியில வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கவுத்தை கட்டி விட்டு ரொம்ப தூரத்துலேருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நெத்தனியாகுடைய உருவ பொம்மையை வந்து தொங்க விட்டு அவங்களுடைய எதிர்ப்பை காமிச்சிருக்காங்க. அதாவது துருக்கிக்குள்ள நெத்தனியாகுடைய பொம்மையை வந்து தூக்கிலிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தலைப்புல தான் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு ஃபுல்லாக நியூஸ் வந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா துருக்கி இன்னும் வந்து இஸ்ரேலை எதிர்க்குதே அப்படிங்கிறதை வந்து அவங்க காட்டியிருக்காங்க. இப்போ கொஞ்ச காலமாக வந்து பார்த்தீங்கன்னா போர் நின்னதுக்கு பிறகு சவுதி இணைஞ்சிருவாங்களா, அரபு நாடுகள் எல்லாம் இஸ்ரேல் அங்கீகரிச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு போயிட்டு இருந்துச்சு. அவங்களோட பிஸ்னஸ் நார்மல் ஆகும்னு சொல்லிட்டு பேச்சு போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு நடுவில் துருக்கியும் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, ஏற்கனவே வந்து வர்த்தகத்தை முறிச்சிருந்தாங்களா, அந்த முறிச்ச வர்த்தகத்தை வந்து மறுபடியும் மேற்கொள்வாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு சந்தேகம் எழுந்துட்டு இருந்துச்சு. இந்த நேரத்தில் இதை செஞ்சு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய எதிர்ப்பை காமிச்சிருக்காங்க. பதிலுக்கு இஸ்ரேலும் என்ன பண்ணியிருக்காங்க, துருக்கி வந்து காசாக்குள்ள உதவிக்காக வந்து படைகளை அனுப்பக்கூடாதுன்னு வேற அப்பப்போ என்ன பண்றாங்கன்னா நெருக்கடிகள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இஸ்ரேலுக்கும் துருக்கிக்கும் நடுவில் ஒரு மோதல் இருந்து கொண்டு இருக்கு. அந்த மோதல் இல்லாட்டினா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இஸ்ரேல் வந்து துருக்கி வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி துருக்கியும் வந்து நெத்தன்யாகுடைய உருவ பொம்மையை வந்து இப்படி கிரேன்ல தொங்க விட்டு என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, நியூஸ்லாம் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. இப்போதைக்கு கரண்டாக வந்து பார்க்கும்போது துருக்கியும் துருக்கியுடைய மக்களும் என்ன பண்ணுறாங்கன்னா இஸ்ரேலுக்கு ஆப்போசிட்டாக தான் இருந்து கொண்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான தகவலாக இருக்குது. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.